நாம நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான சூரிய கிரகணத்தினை பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களையும் இந்த கிரகணத்தின் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அடைய போறாங்க அப்படின்னு தாங்க தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கனிராசி கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணமானது நிகழ இருக்குங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மார்ச் பதினாலு அன்னைக்கு முதல் சந்திர கிரகணமானது நிகழ்ந்து முடிஞ்சிருக்கு இந்த கிரகணமும் நமக்கு இந்தியாவில் எந்த விதமான பாதிப்புகளையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கல ஏன்னா இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியல அதே போல இந்த இப்போ நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் தெரியுமா அப்படின்னா கண்டிப்பா இதுவும் வந்து தெரியாது ஸோ அதனால நமக்கு எந்த விதமான பாதிப்புகளும் வந்து இருக்காது பொதுவாக இந்த கிரகணங்கள் அப்படின்றது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்குது அப்படின்னா கரெக்டாக அந்த நாளில் வந்து சேர்றது கிடையாதுங்க இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து இதனுடைய தாக்கங்களானது ஆரம்பிச்சிடும் ஏன் இருபத்தஞ்சிலேருந்தே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகம் அதாவது அந்த சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நகர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைக்கி வந்து நமக்கு வந்து கிரகணமாக வந்து மாறுது ஸோ அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிக்கும் பொழுதே அதனுடைய தாக்கத்தை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும் ஸோ பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து நமக்கு அதனுடைய தொடக்கம் ஆரம்பிச்சிடுது பொதுவாக சூரிய கிரகணத்தை நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் வரும்பொழுது தான் கிரகணமானது ஏற்படுது அதை தான் சூரிய கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படிப்பட்ட இந்த சூரிய கிரகணம் இந்த ஆண்டு நிகழக்கூடியது ஒரு பகுதி சூரிய கிரகணமாவே வந்து இருக்க போகுது காரணம் பாத்தீங்கன்னா சூரிய ஒளி பூமியை முழுமையா வந்து அடையாது தடுக்கும்பொழுது அதாவது சந்திரனுடைய நிழல் பூமியில வந்து விழுறதுனால சூரியனுடைய ஒரு பகுதியை மட்டும்தான் நம்மளால வந்து பார்க்க முடியும் அதனால இந்த கிரகணமானது ஒரு பகுதி சூரிய கிரகணம் அப்படின்னு தாங்க சொல்லப்படுது ஸோ இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணம் அப்படின்றது கண்டிப்பாக இந்தியாவுல தெரியாது ஸோ எந்த விதமான பாதிப்பும் இருக்காது கிரகணம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிற்பகல் ரெண்டு மை இருபது நிமிடத்திற்கு தொடங்கி மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடத்துக்கு தான் முடிவாகி போகுது ஸோ அடுத்து வரக்கூடிய சூரிய கிரகணம் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்குங்க ஸோ இந்தாண்டே நிகழக்கூடிய கிரகணங்களில் இந்த கிரகணமும் வந்து ஒரு அற்புதமான ஒரு கிரகணம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா இந்த நிகழக்கூடிய இந்த கிரகணம் சூரிய கிரகணத்தோடு சேர்த்து சனிப்பயிற்சியும் வந்து ஏற்பட இருக்குது ஸோ பொதுவாக கிரகணங்கள் அப்படிங்கிறது ஏற்படும் பொழுது நம்மளுடைய பெரியவர்கள் நிறைய விஷயங்கள் நமக்காக சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அறிவியல் ரீதியாகவும் சரி ஆன்மீக ரீதியாகவும் சரி கிரகண நேரங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே குறிப்பிடத்தக்க ஒரு தாக்கங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அதாவது இந்த அதனால தான் இந்த கிரகண டைமில் நம்ம கண்டிப்பாக வந்து வெளியில் போகக்கூடாது மேலும் பார்த்தீங்கன்னா வெறும் கண்ணால் வந்து கிரகணத்தை வந்து பார்க்கக்கூடாது கிரகண நேரத்தில் வந்து சாப்பிடக்கூடாது தூங்கக்கூடாது இப்படின்னு நிறைய விதிமுறைகள் எல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த கிரகண நேரங்கள் அப்படிங்கிறது பலருடைய வாழ்க்கையிலையுமே பல்வேறு வித விதமான மாற்றங்களை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுங்க அதனால தான் இந்த நாட்களில் நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க பொதுவாகவே கிரகணம் அப்படிங்கிறது இயற்கையாக நிகழக்கூடிய ஒரு விஷயம்தான் இருந்தாலும் கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலுமே நல்ல ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துது அதனால தான் ஜோதிட ரீதியாக கிரகங்கள் நிகழக்கூடிய நா நேரங்கள்லையும் நாட்களையும் ரொம்பவே கவனிப்பாடும் இருக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுது அதாவது சூரியன் இல்லைன்னா சந்திரன் பூமியினுடைய நிழல் மீது விழும்பொழுதுதான் கிரகணமானது ஏற்படுது அப்படின்னே சொல்றாங்க சொல்ல போனால் ஒரு வருஷத்துக்கு நாலு கிரகணங்கள் இல்லைன்னா அஞ்சு கிரகணங்கள் தாங்க இருக்கும் முழுமையான ஒரு கிரகணம் அப்படிங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் ரெண்டாகவும் சந்திர கிரகணம் ரெண்டு அப்படின்னு நாலு கிரகணங்கள் தான் ஏற்படும் அதிகபட்சம் ஏதாவது ஒரு தான் மட்டும்தான் அஞ்சு கிரகணங்கள் வந்து இருக்கும் ஸோ இந்த கிரகணம் முழு கிரகணம் பகுதி கிரகணம் அப்படின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்காங்க கிரகண நாட்களை விட கிரகண நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க அதனால தான் இந்த நேரத்தில் கோவில்கள் எல்லாம் வந்து மூடி வச்சிருக்காங்க இந்த கிரகண நேரத்தில் மட்டும் ஏன் கோவில் கதவெல்லாம் மூடி வச்சுருக்காங்க அப்படின்னு நமக்கு இன்னுமே வந்து தெரியாம தாங்க இருக்குது அதாவது இது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தெய்வங்கள் வந்து அவங்களுடைய சக்திகளை வந்து புதுப்பிச்சிக்கிறதுக்காக இந்த நேரம் இருக்கிறது அதனால தான் இதனால் வெளிப்படக்கூடிய கதிர்வீச்சுகள் வந்து மனிதர்களை வந்து தாங்கி கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கும் ஸோ கோவில் வந்து மூடி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க கிரகண நேரத்தினால எதுவுமே வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அதனால தான் இந்த நாட்கள்ல ரொம்பவே வந்து கவனமாக வந்து இருக்கிறது அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் கிரகண நேரத்தில் அதுவும் குறிப்பிட்டு உணவு சாப்பிடாம தண்ணீர் குடிக்காமல் இறை சிந்தனையோடு நம்ம இருந்து மந்திரங்களை எல்லாம் ஜபம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது இந்த கிரகண நேரத்தில் செய்யக்கூடிய மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா லட்சம் மடங்கு உங்களுக்கு பழங்களை தரக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னா ஆன்மீகத்தில் வந்து சொல்லப்பட்டு இருக்குங்க ஸோ அதனால் ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த நேரத்தை கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் இறை சிந்தனையோடு வந்து இருங்க மேலும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு சனிப்பெயர்ச்சியும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இறை வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது அது மட்டும் இல்லாமல் இந்த மார்ச் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தான் நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது இந்த கிரகணத்தின் மூலமாக கன்னிராசினியர்களுக்கு கிடைக்கக்கூடிய படங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வீடியோக்களை போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கிடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும் நீங்கள் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அந்த டைமில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்கோ அதை பொறுத்து தாங்க ஏற்படும் அப்படி பார்த்தோம்னா மார்ச் மாதத்தில் ஆறு கிரகங்களுடைய சேர்க்கை மீனராசியில் வந்து நிகழப்போகுது ஸோ மீனராசியில் பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் சுக்கரன் புதன் சனி ராகு அப்படின்னா ஆறு கிரகங்களும் ஒரே இடத்துல வந்து சேரப்போகிறாங்க இதனால் இந்த டைமில் கிடைக்கக்கூடிய பலன்களும் ரொம்பவே அபரிவிதமாகவே இருக்கும் ஸோ கன்னிராசி நேர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம் பொதுவாக கன்னி ராசி நேயர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் கோவப்பட்டாலுமே கூட தனக்கு தான் நஷ்டம் அப்படிங்கிறத கண்டிப்பா அவங்க உணர்ந்தவங்களா இருப்பாங்க அதனால் அதிகமாக இவங்க வந்து கோவப்பட மாட்டாங்க ஒருவேளை இவங்க கோவப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிலைகளே வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் ரொம்ப பொறுமையாக வந்து கையாண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து செய்வாங்க நம்ம நினைச்சதை வந்து செய்து முடிக்கிறதுக்கு பொறுமை அவ்வளவு அவசியமானது அப்படின்றத உணர்ந்தவர்கள் அப்படின்னு இவங்கள சொல்லலாம் ரொம்பவே புத்திசாலித்தனத்தோடு வந்து நடந்துக்கக்கூடியவங்க ஏன்னா புத்திக்காரகன் புதன் வந்து இவங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறாரு ஸோ நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்றதுல இவங்கள்ட்ட எல்லா விதமான விஷயங்களும் வந்து இருக்க ஆரம்பிச்சுடுங்க ஸோ அப்படிப்பட்ட நேர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஸோ கணிராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு டைமிங்காக இருக்குங்க வணிகத்தில் விரும்பிய லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்க முடியும் ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் வேலை தொடர்பாக கூட சக ஊழியர்களுடைய ஆதரவை நீங்கள் வந்து பெறுவீங்க இது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் புதுசு புதுசாக உங்களுக்கு நிறைய தொழில் வாய்ப்புகள் எல்லாம் தெரிய வரும் ஏன்னா புதுசாக வருமானம் வரணும் அப்படின்றதுக்காக நீங்கள் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்து அதை வந்து செயல்படுத்தலாம் அப்படின்லாம் வந்து திங்க் பண்ணுவீங்க அது மட்டும் இல்லாமல் கல்வி பயின்று இது வரைக்கும் வேலைக்கு போகாமல் இருக்கக்கூடியவங்க போட்டி தேர்வுக்கெல்லாம் தயாராகி இருக்கக்கூடியவங்க கல்வி பெயழக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாருக்குமே சிறப்பான ஒரு செய்திகள் கிடைக்குங்க ஏன்னால் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெற்றிகள் ஆனது கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது இந்த டைமில் உங்களுடைய கடினமான உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீங்க ஸோ கண்டிப்பாக உழைப்பாளிகளாக இருந்தீங்கன்னால் மட்டும்தாங்க எல்லாத்தையும் வந்து பார்க்க முடியும் சமூக பணிய ஆன்மீக பயணம் இதுக்காக நிறைய நேரத்தை நீங்கள் செலவிடுறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பிருக்குது மேலும் உங்களுடைய குடும்பத்துலேயும் ஒரு சில சுபகாரியங்கள் எல்லாம் வந்து நடக்கும் அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக வீடு மனை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்பவே அற்புதமாக இருக்கும் ஸோ கண்டிப்பாக இது போன்ற விஷயங்களை செயல்படுத்தணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள் இது மட்டும் கிடையாதுங்க காதல் விவகாரங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும் யாருக்கிட்டேயும் நம்பி ஏமாந்துடாதீங்க ஏன்னா தகராறுகள் அப்படின்றது நிறைய ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது இதுபோல் தகராறுகள் ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய காதல் வந்து பிரிவை வந்து சந்திக்க வேண்டி இருக்கும் ஸோ காதல் விஷயத்துலலாம் கவனம் தேவை ஒருவேளை திருமணமாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும் இல்லைனா அங்கேயும் உங்களுக்கு பிரச்சனைகளானது ஏற்படுங்க ஸோ கவனமாக இருங்க இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் முழுக்க முழுக்க கவனமாக இருக்கணும் ஏன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எல்லா விஷயத்தையுமே வந்து சரி பண்ண முடியும் இந்த நாட்களில் உங்களுக்கு பருவகால நோய்களால் பாதிப்படைகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது அதனால் இந்த நேரத்துலலாம் இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க பணம் பரிவர்த்தனை விஷயங்கள்லாம் நீங்கள் முழுக்க முழுக்க கவனமாக இருக்கும் இல்லைன்னா தேவையில்லாமல் நிதி பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பெல்லாம் இருக்குங்க திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கும் அதனால் வாழ்க்கை துணையோடு விட்டு கொடுத்து போங்க அவங்களுடைய உணர்வுகளுக்கு வந்து நீங்கள் மதிப்பு கொடுங்க அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க ஸோ ஆனாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமண வாழ்க்கை இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக நடப்பதற்கு புரிதல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது ஸோ புரிஞ்சிக்கோங்க அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் வேலைக்கு போகக்கூடியவங்களுக்குலாம் சூப்பரான ஒரு சான்ஸ் கிடைக்க போகுது ஏன்னால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் ஒருவேளை வேளை நீங்கள் வேலையிலோ தொழிலையோ விரிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக வங்கியில எல்லாம் கடன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா கடன் வசதிகள் எல்லாம் கிடைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்குலாம் சிறப்பான ஒரு பலன்கள் காத்துட்டுருக்கு ங்க அதுவும் குறிப்பா குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா வெளியில வந்து போனால் என்னென்ன பொருட்கள் வீட்டுக்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக வாங்க முடியும் பொருட்களை கணவரே வந்து வாங்கி கொடுப்பாங்க இதுதான் உங்களுக்கு இன்னும் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க முடியும் உங்களுடைய கணவர் உங்களை புரிஞ்சிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த டைமில் கிடைக்குங்க கலைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நினைத்ததை நினைத்தவாறு செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சிறப்பாகவே இருக்குது கண்டிப்பாக இந்த டைமில் உங்களால் முடிஞ்ச விஷயங்களை நீங்கள் மற்றவர்களுக்காக வந்து செய்ங்க மேலும் ஆன்மீக ரீதியாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எழுதீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கடை ரசினர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர ஆரம்பிக்கும் ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்க செய்து பயன் பெறுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன் யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய தயாராக இருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க அண்மிக ரீதியாக இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேர்லை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மினிமா மற்றொரு சுவாரஸ்யமான പതിവിൽ സന്ദിക്കലാം